வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அவர்கள் எழுதிய காலம் முழுவதும் காத்திருப்பேன், அத்தியாயம் 10. ஒரு மாத காலம் ஓடி சென்று விட்டது. அதற்குள் எத்தனை மாறுதல்கள்! மழை முற்றிலும் நின்று வானம் நீளமாக ஒளிவிட்டது. சுகன்யாவின் மனதில் மகிழ்ச்சி பூரித்து பொங்கியது. முன்போல் அவள் வேலைக்கு போக வேண்டுமே என்று அலுத்து கொள்ளவில்லை. காலையில் எப்போது வீட்டை விட்டு கிளம்புவோம் என்று துடிப்பில் இருந்தாள். ஒவ்வொரு நாளும் அவள் நேரம் கடந்துதான் வீட்டுக்கு திரும்பி வந்தாள். அதற்காக எத்தனை பொய்களை அவள் சொல்ல நேரிட்டது. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து அப்பாவிடம் சொல்லலாம் என்று தன்னுள் துணிவை அவள் திரட்டி கொள்ள வேண்டிய அந்த நிகழ்ச்சியை ஒத்தி போட்டு கொண்டு வந்தாள். அப்பா சதாசிவம் மாலை 4 மணி வரை நிம்மதியாக பத்திரிகைகளை படித்து கொண்டு இருப்பார். பின்னர் எழுந்து சென்று வேலைக்காரி வாங்கி வந்த பால் பொட்டலத்தை திறந்து பாத்திரத்தில் கொட்டி காய்ச்சி தானே தேநீர் தயாரித்து வேலைக்காரிக்கு கொடுத்துவிட்டு தாமும் சாப்பிட்டு முடித்ததும் மீதமுள்ள பாலை பத்திரமாக மூடி அடுப்பு மேடையில் ஒரு பக்கம் வைத்திருப்பார். வேலைக்காரி தேய்த்து வைத்த பாத்திரங்களை எடுத்து அலமாரிக்குள் அடுக்கிவிட்டு பின்னர் பிளாஸ்டிக் கூடையுடன் கடைக்கு கிளம்பிவிடுவார். இரவு சமையலுக்கு தேவைப்பட்ட காய்களை வாங்கி கொண்டு திரும்புவார். அதுவரை தான் அவரால் அமைதியாக இருக்க முடிந்தது. தெருவிளக்குகள் பளிச்சிட்டதும் கூடத்து கடிகாரத்தை பார்த்து 6 மணி ஆகிவிட்டதே, இருட்டிவிட்டதே தமக்குள் முணுமுணுத்தபடி வாசலுக்கும் கூடத்துக்குமாக 4 தடவைகள் நடந்து ஓய்ந்து போய்விடுவார். கவலையுடன் வெளியே வந்து தேர்கோடியை உற்று பார்த்த வண்ணம் கொஞ்ச நேரம் நிற்பார். வேலைக்கு போன தெரு மனிதர்கள், இளைஞர்கள் எல்லோரும் திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்களே, இந்த பெண்ணை இன்னமும் காணவில்லையே. அவர் வயிறு உளையும் கல் போன்றதொரு வேதனை மனதை அழுத்தும். அப்பா, நான் வரட்டுமா? கேட்டபடி தன் பையை தோளில் மாட்டிக்கொண்டு நடையில் கிடந்த பாதணிகளை காலில் திணித்து கொண்டு திரும்பிய மகளை நன்றாக உற்று பார்த்தார் சதாசிவம். இன்னைக்கு கூட நான் பொழுதோடு வீட்டுக்கு வர முடியாது அப்பா, கவலைப்படாதீங்க. சுகன்யா சொன்ன பொழுது அவரால் பேசாதிருக்க முடியவில்லை. அப்படி சொல்லிட்டா சரியா போச்சாமா? ஊர் கேட்டு கிடக்கு. வேலை முடிஞ்சதும் முதல்ல கிடைக்கிற பஸ்ஸை பிடிச்சி நீ வீடு திரும்பினா தானே எனக்கு நிம்மதி ஏற்படும். முகம் சிவந்து போனாள் சுகன்யா. குற்ற உணர்வில் நெஞ்சு பதைத்தது. எத்தனை நாட்கள், எத்தனை நாட்கள், எத்தனை பொய்களை சொல்லி வயதும் நோயுமாக திண்டாடும் தந்தையை ஏமாற்றுவது? நீ ஒரு ஆண் பிள்ளையாக இருந்துட்டா நான் கவலைப்பட மாட்டேன். எப்போ வேணுமானா வீட்டுக்கு வரட்டும்னு அசட்டியாக இருப்பேன். பெண் குழந்தையாச்சே. இப்போ பேப்பரில் வர சில சங்கதிகளை படிக்கிறப்போ அடிவயிறு பிசைகிறதம்மா.
அப்பா, ஆண்களுக்கு மட்டும் ஆபத்துக்கள் இல்லையா? நீங்கள் ரொம்ப கற்பனை செய்துக்கிட்டு அனாவசியமாக கவலைப்படுறீங்க. வேலை கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. அதை கவனிச்சுக்கிட்டு நான் பஸ் பிடிக்கிறதுக்குள்ளே நேரமாகிறது. அவள் குரலில் துணித்த காரம் அவர் வாயை அடக்கியது. மூத்த மகனும் மகளும் அவரை ஏறெடுத்து பார்க்காது வயது காலத்தில் தனியே தவிக்க விட்டிருந்த சமயம் இந்த பெண்ணாவது கவனித்துக் கொள்கிறாள், அக்கறை காட்டுகிறாள், பாசத்துடன் நடந்து கொள்கிறாள். அனாவசியமாக சந்தேகப்பட்டு குறுக்கு கேள்விகள் கேட்டால் வயதுக்கு மிஞ்சிய பெண் வெகுண்டு போய்விடக்கூடும். பின்னர் ஒருவருக்கொருவர் விரோதி போல் வீட்டில் வளைய வரும்படி ஆகிவிடும். உண்மை காரணம் ஒரு நாள் கட்டாயம் தெரிந்துவிடும். அவசரம் ஏன்? தமது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொண்டார். அவசரமாக வீடு திரும்பணும்ட்டு குறுக்கு வழியாக சந்து பொந்துகளில் புகுந்து வராதேம்மா, விளக்கில்லாத தெருக்களில் நடக்காதே, ஆள் நடமாட்டமில்லாத சாலையை கூட ஆபத்து தான், கொஞ்சம் கவனிச்சிக்கோ தனிந்த குரலில் சொன்னார். எனக்கு தெரியாதாப்பா? திரும்பி பார்த்தாள். தந்தையின் முகத்தில் வழிந்த கவலை அவள் மனதை உறுத்தியது. எறும்புக்கு கூட தீங்கு நினைக்காத ஒரு நல்ல மனிதர், பொய் புரட்டிகளை கட்டோடு விற்கும் பண்பாளர். அவரிடம் வீணாக பொய் சொல்லி, என்னம்மா நேரமாகுதே, சீக்கிரம் புறப்பட வேண்டாமா? திகைப்புடன் அப்பாவை ஒரு கணம் பார்த்தாள். உண்மை காரணத்தை அவரிடம் சொல்லிவிட்டால் மனதில் ஒரு சிறு பயம். மிடறு விழுங்கி கொண்டாள். அப்பா, பகல் சாப்பாடு ஹாட் கேஸில் இருக்கு. மாலை டிஃபனுக்கு கொஞ்சம் உப்புமா வச்சிருக்கேன். ஆறி போய்விட்டா சூடாக்கி சாப்பிடுங்கோ. நான் வர்ற வரை பட்டினி கிடக்காதீங்கோ சொல்லிவிட்டு வேகமாக வெளியே வந்தாள். நெஞ்சை துயரம் அடைத்தது. இது மாதிரி சந்தர்ப்பங்களை சமாளிக்க ஒரு பெண்ணுக்கு தாயார் அவசியமாச்சே. அவள் தாயார் மட்டும் இப்போது உயிருடன் இருந்தால் தன்னையே நம்பியிருக்கும் அப்பாவிடம் உண்மையை சொல்லாது ஒழிப்பது ஒரு பெரும் துரோகம் இல்லையா? கண்கள் பணித்தன. என் அலுவலக மேனேஜர் நித்யானந்தனை நான் காதலிக்கிறேன். அவரும் என்னை விரும்புகிறார். கல்யாணம் செய்துக்க ஆசைப்படுகிறார். இதை ஏன் அப்பாவிடம் துணிவுடன் சொல்லக்கூடாது? காதலிக்க மட்டும் துணிவு ஏற்பட்டிருக்கிறது. காதலனுடன் காரில் ஊரை சுற்றிவிட்டு வீட்டுக்கு நேரம் கழித்து வர துணிவு ஏற்பட்டிருக்கிறது. உண்மையை அப்பாவிடம் ஒப்புக்கொள்ள பயம். ஏன் ஏன்? தன்னையே சாடிக்கொண்டு வேலைக்கு புறப்பட்டாள். அன்று மாலை அவள் வழக்கம் போல பஸ் நிலையத்தில் காத்து நிற்க, அவன் வழக்கம் போல் காருடன் அங்கு வந்து அருகில் நிற்க, யாராவது தெரிந்தவர்கள் பார்த்துவிடப் போகிறார்களே என்ற அச்சத்துடன் அவள் அவனது காரில் ஏறிக்கொள்ள, பூனை கண் மூடினால் பூலோகமே இரண்டு விட்டதாக எண்ணிக்கொள்ளுமாம். அதை போன்றதொரு நம்பிக்கையில் நித்யானந்தத்துடன் காதம்பரி ஈட்டிங் ஹவுஸுக்குள் நுழைந்தாள். அங்கே எல்லா மாநிலத்து உணவு தயாரிப்புகளும் கிடைக்கும். சுவையான தின்பண்டங்கள், ஏசி அறை, பனிப்படலத்திற்குள்ளே அமிழ்ந்து விட்டது போன்ற மங்கிய விளக்கு வெளிச்சம், மிகவும் மெல்லிதாக ஒலித்த வாத்திய சங்கீதம், எங்கிருந்தோ புகைந்து வந்து மூக்கை தழுவிய மீன் மணம். இத்தனை வசதிகளுடன் இன்னொரு காரணம் அங்கே எப்பொழுதும் கூட்டத்தை வரவழைத்து கொண்டிருந்தது. ஒரு மேஜையை பிடித்து கொண்டால் போதும், முக்கால் மணி நேரத்திற்கு மேல் உட்கார்ந்து மெல்ல சாப்பிட்டு கதை பேச முடியும். இந்த காரணத்தினால்தான் பேண்ட் சட்டை, சல்வார் கமீஸ், மேக்ஸி புடவை அலங்காரத்தில் இளவட்டங்கள் தங்களது நண்பர்களுடன் இடம் பிடிக்க குவிந்து கொண்டிருந்தனர். வியாபாரிகள் டிஃபனை முடித்துக்கொண்டு தமது வியாபார பேச்சுவார்த்தைகளை முடிக்கவும் அந்த ஹோட்டலை மிகவும் விரும்பினர். நித்யானந்தனுக்கு அங்கு கிடைத்த உணவு வகைகள் மிகவும் பிடித்தன. அத்துடன் அந்த அரை இருளில் மேஜை மீது கைகளை நீட்டி சுகன்யாவின் கரத்தை அன்போடு பற்றி கொண்டு தங்கள் வருங்காலத்தை பற்றி வார்த்தையாட மிகவும் சுலபமாக இருந்தது. ரொட்டி, பீஸ் பன்னீர், குலோப் ஜாமுன், காஃபி என்று தேவைப்பட்டவற்றை ஆர்டர் செய்துவிட்டு ஆசையுடன் அவளது கரத்தை பற்றினான். சுகன்யா, நேற்றுக்கு நான் வீட்டுக்கு போன போது எங்கள் வீட்டிலே எல்லோரும் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நானும் அவங்களோடு முன்னறையில் கலந்து கொண்டேன். சுகன்யா மௌனமாக இருந்தாள். கதையிலே ஒரு திருடன் சிலரோடு ஒரு லிஃப்ட்டுக்குள்ளே நுழைகிறான். மின்விசை கோளாறினால் லிஃப்ட் பாதியிலே நின்றுடுறது. அப்போது எல்லோரும் பதை பதைச்சு போயிடுறாங்க, ஒரே ஒரு பெண்மணியை தவிர. எனக்கு அப்போது உன் ஞாபகம்தான் வந்தது. நான் அந்த பெண்மணியை போல சாயலில் இருப்பதாக நினச்சிங்களா? விளையாட்டாக அவனது கையை கிள்ளினாள். அவங்க வயசான பெண்மணி, ஆனாலும் அந்த மாதிரியான எக்கச்சக்கமான சமயத்தில் கொஞ்சமும் நிதானத்தை இழக்காம பொறுமையாக இருந்தாங்க. அப்படி உன்னாலே சங்கடமான சமயங்களில் பொறுமையாக இருக்க முடியுமான்னு தானே கேட்க விரும்புகிறீங்க? தலையை அசைத்தான் நித்யானந்தன். எனக்கு பொறுமை அதிகம் உண்டு. அதே சமயம் உணர்ச்சி வசப்பட்டு போகும் ஒரு தனிப்பட்ட குணமும் உண்டு. எந்த ஒரு காரியத்திலும் தீவிரம் அதிகம் உண்டு. நமது காதல் விஷயத்தை பற்றி நீ கொஞ்ச காலம் பொறுமையாக இருக்க வேண்டும்னு நான் கேட்க வேண்டியிருக்கு. உன் அப்பாவை பார்த்து நான் நமது எண்ணத்தை சொல்ல அவசரப்பட்டேன். ஆனால் இப்போது அந்த சந்திப்பை கொஞ்சம் ஒத்தி வைக்க நேரும். காரணம், என் தங்கை நிர்மலாவுக்கு முதலில் கல்யாணத்தை முடிச்சிடணும். என் அம்மா வரன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது கூடிவிட்டால் நமக்கு பிறகு எந்தவித இடையூறும் இல்லை. என் தாய் என் விருப்பத்திற்கு எதிராக பேச முடியாது. அதனாலே சுகன்யா, உன்கிட்ட ஒன்று கேட்க போகிறேன். தாராளமாக கேளுங்க. மங்கிய வெளிச்சத்தில் அவனது முகத்தில் தோன்றிய உணர்ச்சி பாவங்களை பார்த்தறிய அவள் முயன்றாள். சுகன்யா, எனக்காக நீ கொஞ்ச காலம் பொறுமையோடு காத்திருப்பியா? இது என்ன கேள்வி? காலம் முழுவதும் நான் காத்திருப்பேன். என் அன்புக்கு அத்தனை தெம்பு உண்டு.
அவளது கரங்களை ஆசையுடன் தன் கையில் அள்ளி கொண்டான். நன்றி சுகன்யா, என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம நான் தடுமாறுறேன். உன் பொறுமைக்கு ஈடு செய்கிறாப்புல நான் உன்னை காலம் முழுவதும் என் அன்பான மனைவியாக வச்சு போற்றி காப்பாற்றுவேன்னு சொன்னா நீ நம்புவியா? நித்யா, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் நம்புவேன். ஏன்னா என் மனதிலே உங்களை பற்றி நம்பிக்கையை தவிர வேறு உணர்வுக்கே இடமில்லை. சீருடை அணிந்த ஹோட்டல் சிப்பந்தி தட்டுடன் தங்கள் பக்கம் வருவதை அறிந்து தன் கைகளை இழுத்து கொண்டான் நித்யானந்தன். என்றும் எனக்கு நீ இனியவள். அதனால் முதலில் இந்த இனிப்பை சாப்பிடு. குலோப் ஜாமுன் கிண்ணத்தை அவள் அருகே நகர்த்தி வைத்தான். ஸ்பூனால் ஒரு துண்டத்தை வெட்டி எடுத்து வாயில் போட்டுக்கொண்டாள் சுகன்யா. தொண்டை வரை பரவிய அந்த இனிப்பை அவளால் விழுங்க முடியவில்லை. கண்களில் நீர் கசிந்தது. துயரம் இறுக்கமாக நெஞ்சை பிடித்து கொண்டது. அந்த ஞாயிற்றுக்கிழமை அவள் வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு காலை பத்திரிகைகளுடன் முத்தத்து குரட்டில் உட்கார்ந்திருந்தாள். சுகன்யா என்ற அப்பா குறிப்பிட்டபடி அவள் அருகே வந்து நின்றார். எனக்கு என்னவோ ஒரு பச்சை குழந்தை மாதிரி ஆசை வந்துவிட்டிருக்கு. பேப்பரில் போட்டிருக்கும் விளம்பரத்தை பார்த்து வாய் ஊறி போச்சு. அருகில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட் ஞாயிற்றுக்கிழமைகளில் கூட திறந்திருக்கும். நான் போய் திடீர் குலோப் ஜாமுன் தயாரிப்பு பொட்டலம் ஒன்று வாங்கிட்டு வரேன். அத்தோடு ஒரு பாக்கெட் உருளைக்கிழங்கு வறுவலும் வாங்கிட்டு வந்தா இன்னைக்கு நம்ம பகல் டிஃபன் அமர்க்கலமாகி விடும். ஓட்டை பற்கள் தெரிய அப்பா சிரித்தார். கடை தெரு ஹோட்டலிலிருந்து தயாரித்த சாமான்களை வாங்கி கொண்டு விட்டா போச்சு என்றாள் அலுப்புடன். அப்பாவின் முகம் மாறி போனது. வாரம் முழுக்க உழைச்சிட்டு வர இன்னைக்கு சித்த நேரம் ஓய்வாக இருக்க விடாம நான் அதை பண்ணித்தா இதை பண்ணித்தான்னு உன்னை இம்சைப்படுத்தக்கூடாது. என்னவோ தத்து பித்துன்னு சொல்லிட்டேன். கடை பலகாரங்கள் வேண்டாம். என்ன எண்ணெயோ என்ன நெய்யோ வயிற்றுக்கு ஒத்துக்காது. அவள் தந்தையை மிகவும் நேசித்தாள். வயதான காலத்தில் வாய்க்கு ருசியாக சாப்பிட வெட்கத்தை விட்டு கேட்டுவிட்டார். அவள் ஒப்புக்கொள்ளாது மறுத்துவிட்டு இப்போது காதலனுடன் குலோப் ஜாமுனை தின்னும்போது அந்த நினைவு மனதை குடைய அவளுக்கு அழுகை வந்துவிட்டது. சற்றென்று தலையை கவிழ்த்து கொண்டாள். கண்ணீரை கட்டுப்படுத்தி கொண்டாள். மன்னிச்சுக்கோங்க, எனக்கு இன்னைக்கு பசி இல்லை, இதெல்லாம் சாப்பிட பிடிக்கலை, காஃபி மட்டும் போதும் என்றாள். வழிநெடுகிலும் நித்யானந்தன் காரை ஓட்டியபடி பல முறை கெஞ்சி கேட்டுக்கொண்டே வந்தான். என்ன சுகன்யா, திடீர்னு ஒரு மாதிரி ஆயிட்ட? நான் சொன்னது உனக்கு பிடிக்கலையா? அதெல்லாம் ஒன்றுமில்லை, இன்னைக்கு உடம்பு அவ்வளவு சுகமாக இல்லை என்று கூறிவிட்டு தேர்கோடியில் இறங்கி கொண்டாள். வெறும் சாதம் மட்டும் வடித்தா போதும். காலையில் செய்த குழம்பு கொஞ்சம் மீதி இருக்கு, மோர் இருக்கு, நீ கஷ்டப்படாதே அம்மா. அப்பா அன்புடன் சொன்னபோது அவளுக்கு அழுகையே வந்து விட்டது. அன்று இரவு அவள் பலமுறை படுக்கையை நின்று எழுந்து உட்கார்ந்து கன்னத்தில் கோடிட்ட கண்ணீரை துடைத்து கொண்டாள். இத்தனை அன்பான அப்பாவிடம், உயிரையே மகள் மீது வைத்து கொண்டிருக்கும் அப்பாவிடம் உண்மையை சொல்லாமல் எத்தனை காலம் அவள் மௌனமாக இருக்க இயலும்?
அவளை படித்து ஆளாக்கிய அப்பா வெறும் மோர் சோற்றை தின்றுவிட்டு உறங்க போக சம்மதிக்கும் போது அவள் தன் காதலனுடன் நாளைக்கு ஒரு வகை டிஃபனை வயிறு நிறைய தின்றுவிட்டு வீட்டுக்கு வருவது எத்தனை ஒரு அக்கிரமமான செயல். ஊஹும், இனி மாலை நித்யானந்தத்துடன் டிஃபன் சாப்பிட ஹோட்டலுக்கு போவதை நிறுத்த வேண்டும். அதற்கு பதில் கடற்கரை ஓரமாக சிறிது நேரம் காரில் இருந்தபடி பேசிவிட்டு வீட்டுக்கு வந்து சூடாக அப்பாவுக்கு சமைத்து போட வேண்டும். செத்து பிழைத்து நோயிலிருந்து எழுந்து நோஜனாகிவிட்ட உடம்புடன் தடுமாறி கொண்டிருக்கும் தந்தையை அவள் கவனிக்காது தன் சுகமே பெரிது என்று சுயநலமாக இருப்பது மகா பாவம். நினைக்க நினைக்க நெஞ்சு வெடிக்கும் போன்ற துக்கம் குமுறி எழ அவள் ஓசைப்படாது அழுதாள். நித்யானந்தனை அவள் காதலிக்க தொடங்கிய பின்னர் அவனும் அவளை நேசிக்கிறான் என்ற உண்மையை அறிந்து கொண்ட பின்னர் ஆனந்தத்தில் ஆர்ப்பரிக்க வேண்டிய மனதிலே இனம் காணாத ஒரு திகில், வயிற்றிலே ஒரு சங்கடம், காரணமில்லாத கலவரத்திலே துளிர்க்கும் கண்ணீர். யார் சொன்னது காதல் என்பது ஒரு இன்ப உணர்வு என்று? துயரத்தில் நெஞ்சை கசக்கி பிழியும் ஒரு பயங்கரமான உணர்வு காதல். தனக்குள் எண்ணியபடி தலையணை மீது சாய்ந்தாள். சுகன்யாவுக்கு ஏற்பட்ட இனம் காணாத கலவரத்திற்கு காரணம் அவளுக்கு தெரியாமலே உருவாகி கொண்டிருந்தது. அன்று காலை அவள் தன் அலுவலகத்தில் வேலையில் மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருந்த சமயம் நித்யானந்தனின் தாய் தன் வருங்கால சம்பந்தியை சந்திக்க அடையாறில் இருந்த அவர்களது பங்களாவுக்கு புறப்பட்டிருந்தாள். எல்லாம் வித்யாசாகரின் ஏற்பாடுதான். பெண்ணை பெற்றவள் கொஞ்சம் அடங்கி போக வேண்டும் என்ற நியதிக்கு நீங்கி தங்களது பென்ஸ்காரை சியாமலா அனுப்பி அவளை அழைத்து வர செய்திருந்தாள். அகலமாக சரிகை கரை போட்ட காஞ்சிபுர சேலையை உடுத்தி கொண்டு தலை நிறைய மல்லிகைப்பூ அலங்காரத்தில் கையில் பழக்கூடையுடன் பென்சில் புறப்பட்டிருந்தாள். தெருவில் உள்ள யாராவது தன்னுடைய ஆடம்பரமான புறப்பாட்டை கவனிக்க மாட்டார்களா என்று அவளுடைய ஆதங்கம். வீட்டுக்கே 2 பென்ஸ்கார் வைத்திருக்கும் செல்வ சீமான்கள் வாழும் குடியிருப்பு பகுதி அது. யாரும் அவளது புறப்பாட்டை கண்டு கொள்ளவில்லை. வாங்கோ என்று வரவேற்ற சியாமலாவின் பின்னால் படிகள் ஏறி அகலமான சலவை கற்கள் பரவிய வராந்தாவை தாண்டி வரவேற்பறைக்குள் வந்தபோது பார்வதி பிரமித்து போனாள். அது மியூசியம் போல எத்தனை விதமான காட்சி பொருள்களுடன். அட, தலைக்கு மேல் தொங்கும் சர விளக்கை இன்று முழுவதும் பார்த்து கொண்டிருக்கலாம் போல. எத்தனை அழகு!
வியந்தபடி சியாமலா காட்டிய சோஃபாவில் உட்கார்ந்தாள். இந்த இடம் மட்டும் நித்யானந்தனுக்கு கிடைத்துவிட்டால் உண்மையில் இது ஒரு புளியங்கொம்பு என்று இன்பமாக பெருமூச்சு விட்டாள். அத்தியாயம் 11. பங்களாவிற்கு கார் நுழைந்த போது பார்வதிக்கு பயமாகத்தான் இருந்தது. அன்று அவர்கள் இருவரையும் அந்த சூப்பர் மார்க்கெட்டில் அவர்கள் இருவரையும் சந்திக்க வைத்த வித்யாசாகர் மெல்ல நகர்ந்து கொண்ட போது மேலே என்ன பேசுவதென்று புரியாமல் இருவரும் அசட்டு புன்னகையை பரிமாறிக்கொண்டனர். இந்த மழை விடாதுன்னு நினைச்சேன். வானம் இப்போ விழி வாங்கிட்டு இருக்கு. இனி பெய்யாது. பார்வதி சிரமப்பட்டு சம்பாஷணையை துவக்கினாள். காரில் தானே வந்திருக்கீங்க, மழையை பற்றி என்ன பயம் என்று அந்த பணக்காரி கேட்டுவிடப் போகிறாளோ என்று பயந்தாள். மழை இடி எதுவானால் என்ன, நமக்கு வெளிவாசல் காரியங்கள் இருக்குதே என்று மெலிதாக முறவழித்தாள் சியாமலா. ஆமாம் என்று தலையாட்டினாள் பார்வதி. அர்த்தமில்லாது பேசி கொண்டிருந்த பின் விடைபெற்று கடைக்குள் புகுந்து விட்டாள். அவள் தேவையற்ற சில பொருட்களை வாங்கி கொண்டு வித்யாசாகரிடம் சொல்லி அனுப்புகிறேன், வீட்டுக்கு வாங்க என்று தனது பென்ஸ் காரில் ஏறி மறைந்தாள். ஒரு பிஸ்கட் பொட்டலத்தை வாங்கிவிட்டு வித்யாசாகருடன் மேற்கொண்டு ஆலோசனை நடத்திவிட்டு ஆட்டோ ஏறி வீடு திரும்பினாள். இவ்வளவு விரைவாக சியாமலா அழைப்பாள் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. வரவேற்பறை மெத்தென்று சோஃபாவில் சொகுசாக பார்வதி சாய்ந்த போது சாப்பிடுங்க என்று உபசரித்தாள் சியாமலா. பக்கத்தில் சமையல்காரர் பளபளக்கும் தட்டுக்களில் கொண்டு வைத்த காசி அல்வாவும் மெது பக்கோடாவும் அவள் நாசியை தாக்கின. அருகே பாதாம் கீர் ஜில்லென்று ஒரு வெள்ளி டம்ளரில் அமர்ந்திருந்தது. இப்போ தானே சாப்பிட்டுவிட்டு பார்வதி தயங்கினாள். நல்லா இருக்குது, நம்ம வீட்டுக்கு முதல் முதல் வர்றீங்க, சாப்பிடுங்க. ஒரு ஸ்பூன் அல்வாவை வாயில் போட்டபடி எதிரே தெரிந்த ஜன்னல் திரைச்சீலையை பார்த்தாள். தொண்டைக்குள் அல்வா இறங்க மறுத்தது. ஏன்பா ஒவ்வொரு ஜன்னலுக்கு 2000 3000 பிடிச்சிருக்குமே, சாதாரணமாக ஒரு நல்ல திரைச்சீலையை வாங்க எத்தனை கணக்கு போட்டாள் அவள். பணத்தை தண்ணீராக செலவழிக்கிற குடும்பம் போலிருக்கு. மனதிற்குள் வியந்தாள். என்ன பேசுவது? திகைப்புடன் கண்களை ஓடவிட்டாள். அவர்கள் அந்தஸ்திற்கு தக்கபடி அவள் பேச்சும் உயர்வாக இருக்க வேணுமே. சுவரின் மத்தியில் அகலமான ஒரு பெரிய ஓவிய கிறுக்கல் கண்ணை உறுத்தி கொண்டிருந்தது. கோபத்துடன் ஒரு குழந்தை வண்ணங்களை வாரி இறைத்து விட்டது போன்ற வண்ண குவியல். என்ன பிரமாதமான ஓவியம்! இதை யார் எழுதினாங்க? கேட்டு வைத்தாள். இதுவா, போன வருஷம் நாங்கள் ஐரோப்பா பயணத்தின் போது இத்தாலியில் ஒரு கண்காட்சியில் வாங்கினோம். ஒரு பிரசித்தி பெற்ற ஓவியர் சின்சினாடி என்கிறவர் வரைந்த படமாம். ஒரிஜினலையே வாங்கிட்டோம் என்றாள் சியாமலா பெருமை பொங்க. இதுக்கு காப்பி வர கேடா? ஒரிஜினல் கலர் காப்பி என்று நினைத்து கொண்டவள் கலர் பெயிண்டிங் ரொம்ப நல்லா இருக்கு என்றபடி உறுத்து உறுத்து பார்த்தாள். சித்திரம் பேசவில்லை. எங்கள் வீட்டில் எல்லோருக்கும் ஓவியத்தில் ஈடுபாடு. பெரியவ பெங்களூர் ஓவியத்தில் பரிசு வாங்கினவ. சின்னவ ஷைலாவும் ஓவியம் நல்லா போடுவா. இப்போ ஒரு ஓவிய கண்காட்சி நடத்த ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் மாடிக்கு வந்து ஷைலாவோட ஓவியங்களை பார்க்குறீங்களா? ருசியுடன் பருகிய பாதாம் கீரை பாதியில் வைத்தாள் பார்வதி. வருங்கால பணக்கார சம்பந்தி அல்லவா கூப்பிடுகிறாள், பார்க்கலாமே என்றாள் அவசரமாக. ஷைலாவின் அறைக்குள்ளே கால் வைக்க இடமின்றி புத்தகங்கள் பத்திரிகைகள் குவிந்து கிடந்தன. ஒரு புறம் ஓவியம் தீட்டுவதற்கான வண்ணங்கள் தூரிகைகள் இத்தியாதிகள் பரவலாக மேஜை மீது வைக்கப்பட்டிருந்தன. அவர்கள் பக்கம் முதுகை காட்டியபடி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஓவிய பலகை மீது மும்முரமாக எதையோ தூரிகையினால் தீற்றிக் கொண்டிருந்தாள் ஷைலா. யார் வந்திருக்காங்க பாரு ஷைலா, அம்மா குரல் கொடுத்ததும் மகள் திரும்பினாள். அம்மாடி, 10 நாளைக்கு முன் பார்த்ததை விட இந்த பெண் இன்னும் ஒரு சுற்று பெருத்து விட்டாளே, மனதிற்குள் ஆச்சரியப்பட்டு போனாள் பார்வதி. ஆனாலும் என்ன, பணமூற்றியின் அருகில் பெண் மெலிதாக தெரிந்தாள். மெலிதாகத்தான் தெரிவாள். ஜன்னல் அருகே சுவர் ஓரமாக சாத்தப்பட்டிருந்த படக்குவில்களை பெருமையோடு சுட்டி காட்டினாள் ஷியாமலா. கண்காட்சிக்கு போக வேண்டிய ஓவியங்கள் இவைதான். குப்பை தொட்டிக்கு போக வேண்டிய படங்களை பணக்காரர் என்ற தகுதியினால் பலர் பார்க்க வைப்பதா? மனதிற்குள் குமைந்தாள். மனதிற்குள் குமைந்தவள் மௌனமானாள். வருங்கால மருமகளை அப்படி தூக்கி எறிய முடியுமா? இதில் பாருங்க, ஒரு குடிசை தொழிலாளியின் அவல நிலையை அழகாக சித்தரித்திருக்கிறா. இதில் தொழிலின் மேன்மை, கடும் வெயிலில் ரோட்டில் தார் போடுற தொழிலாளி. இதை பாருங்க, பெண்கள் தண்ணீருக்காக விடும் கண்ணீர். இந்த ஓவியத்தில் ஏழை பாட்டாளி ஒருத்தன். சியாமலா ஒவ்வொரு கிறுக்களுக்கும் ஒவ்வொரு விளக்கம் கொடுத்து கொண்டிருந்தாள். பார்வதியின் தலை சுற்றியது. அசடு புன்னகையுடன் சமாளித்தாள். அந்த புதுப்பாணி ஓவியங்களில் அவளுக்கு தலையும் புரியவில்லை, காலும் புரியவில்லை. நம்ம கீழே போவோமா? சியாமலா கேட்டது தான் தாமதம். ஆமாம், பாவம், ஷைலாவை தொந்தரவு செய்ய வேணாம், கீழே போவோம் என்று ஆட்டுக்குட்டி போல அவளை பின்தொடர்ந்தாள் பார்வதி. வரவேற்பறை சோஃபா மீது மீண்டும் அமர்ந்தாள் பார்வதி. கையோட ஜாதகம் கொண்டு வந்திருக்கேன். கைப்பையை மெல்ல திறக்க முயன்றாள். ஜாதகமெல்லாம் எதுக்குங்க, பூ கட்டி பொருத்தம் பார்த்தா போச்சு என்று சியாமலா கை அமர்த்தினாள். என்ன செய்தாலும் சரி, எப்படியாவது என் பிள்ளைக்கு இந்த இடம் கிடைக்க வேண்டும் என்று உள்நோக்கம் பார்வதிக்கு. வாங்க பூஜை அறைக்கு போகலாமா? மாடி ஏறி இறங்கிய களைப்பாறு முன் பின்பக்கம் இருந்த பூஜை அறைக்குள் அவளை நெட்டி கொண்டு போனாள் சியாமலா. பையனை பார்க்க வேணாமா? வித்யாசாகர் கொண்டு வந்து கொடுத்த போட்டோவை பார்த்தேன். அம்மாவை போல சிவப்பா அழகா இருப்பார் மகன்னு சொன்னான். இப்போ உங்களை பார்த்துட்டேனே, போதாதா? சியாமலா சிரித்தாள். பார்வதிக்கு வெட்கத்தால் முகமெல்லாம் சிவந்தது. ஒரு 20 வயது குறைந்து விட்டது போன்று ஜிலுஜிலுப்பான உணர்வில் புலகித்து போனாள். சலவை கற்கள் இழைத்த பூஜை அறைக்குள் நுழைந்த பார்வதி மிகுந்த சாமர்த்தியமாக தனது எல்லை மீறிய வியப்பை அடக்கி கொண்டாள். வெள்ளி சட்டங்களுக்கிடையே பெரிய அளவில் வெங்கடாசலபதியிலிருந்து விநாயகர் பெருமாள் வரை அந்த வீட்டு பணத்தின் மகிமையை பறைசாற்றி கொண்டிருந்தனர். இரு பெரிய வெள்ளி குத்து விளக்குகள் பளபளப்புடன் எரிந்து கொண்டிருந்தன. சந்தன முக்காலி மீது வெள்ளித்தட்டில் குங்குமம், விபூதி பிரசாதங்கள் நெருக்கமாக தொடுக்கப்பட்ட படங்களுக்கு சூடப்பட்டிருந்த மல்லிகையின் மனமும் எரிந்து கொண்டிருந்த ஊதுபத்தியின் ஒரு கலவையான சுகந்த மனமும் அவள் நாசியை தாக்கின. பார்வதி பெருமூச்சு விட்டு கொண்டாள். சியாமலா பேச்சு கொடுத்தபடியே நாசுக்காக இரு பொட்டலங்களிலுமே மல்லிகைப்பூவை வைத்து கட்டினாள். மல்லிகைப்பூ எனக்கு ரொம்ப விருப்பம். அது கிடைச்சா சம்மதம்னு வச்சுக்குவோமா? சியாமலா கேட்டபடி பொட்டலங்களை குலுக்கி போட்டாள். எனக்கும் ரொம்ப பிடிக்கும். பார்வதி தலையாட்டினாள். நீங்களே உங்கள் கையால் ஒரு பொட்டலம் இடுங்க. சியாமலா உத்தரவிட்டதும் பார்வதி பயத்துடன் ஒரு பொட்டலத்தை எடுத்து நீட்டினாள். பொட்டலத்தை பிரித்தவள் மல்லிப்பூ மல்லிப்பூ என்று ஆர்ப்பரித்தபடி அதனுள்ளிருந்த பூவை கண்களில் ஒற்றி தலையில் வைத்து கொண்டாள். பெரிய பூச்சரம் ஒன்றை கிள்ளி எடுத்து பார்வதியிடம் தந்துவிட்டு எல்லாம் நல்லபடியாக முடியணும்னு பிரார்த்திச்சுப்போம் என்றாள். வருங்கால சம்பந்திகள் இருவரும் தெய்வங்களை தொழுதுவிட்டு பூஜை அறையை விட்டு வெளியேறினர். வரவேற்பறையில் வந்து இருவரும் அமர்ந்த போது சியாமலாவே பேசி கொண்டிருந்தாள். பெண்ணிற்கு செய்ய போகும் சீர்வரிசைகள், அவளுக்கு சேரப்போகும் சொத்து விவரம், செய்து குவைத்திருக்கும் நகைகள் ஆகியவற்றை விவரித்த போது பார்வதி சொக்கி போனாள். வரப்போகும் மருமகளின் பணத்திலிருந்து தனது பெண் நிர்மலாவின் திருமணத்தை கற்பனையில் மிக விமரிசையாக செய்து முடித்தாள் பார்வதி. சிறிது பொழுதில் ஒரு பெரிய வெள்ளித்தட்டில் வெற்றிலைப்பாக்கு தேங்காய் பழத்துடன் ரவிக்கை துண்டு ஒன்றை வைத்து உபசரிப்புடன் தங்கள் காரில் வழி அனுப்பி வைத்தாள் சியாமலா. கார் தோட்டத்தை விட்டு நகரும்போதே சியாமலா கூறிவிட்டாள், அடுத்த வெள்ளிக்கிழமை பெண் பார்க்க நல்ல நாள். வீட்டுக்குள் நித்யானந்தன் வந்ததும் அவன் மாற்றுடை அணிந்து வரும் வரை காத்திருந்தாள் பார்வதி. வர 4ஆம் தேதி பகல் பொழுது நீ லீவ் எடுத்துக்கப்பா என்றாள். நித்யானந்தன் கேள்விக்குறியுடன் பார்த்தான். நாம பொண்ணு பார்க்க போகிறோம். பொண்ணா? என்னடா உனக்கு கல்யாணம் பார்க்க வேணாமா?
என்ன திகைச்சிட்டு நிற்கிற? அதட்டினாள் பார்வதி. அம்மா எந்த பெண்ணை பார்க்க போகிறாள்? குழப்பத்தில் ஆழ்ந்தான் நித்யானந்தன்.